ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன்னைப் பெற்ற தகப்பனுக்குச் செவிகொடு, உன் தாய் வயதுசென்றவளாகும்போது அவளை அசட்டைபண்ணாதே.
நமது பிள்ளைகள் சிறு வயதாய் இருக்கின்ற போதே கிறிஸ்தவ ஒழுக்க நெறிகளையும் வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை முறைகளையும் பிள்ளைகளுக்கு போதிக்கிறதற்கு பெற்றோர் கடமைப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே பெற்றோருக்கு தேவன் கொடுத்த கற்பனை, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் உங்கள் பிள்ளைகளுக்கு இவைகளை கருத்தாய் போதிக்க வேண்டும் என்பது. அப்படி அவர்கள் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்தபடியினாலே தான் அவர்கள் தங்கள் முன்னோர்களை தேவன் வழிநடத்தி வந்த மேன்மையான பாதைகளை மறவாதிருந்தார்கள். இந்த நாட்களிலே நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேத வசனங்களையும் அவற்றின் ஒழுக்க நெறிகளையும் கை கொண்டு நடக்கும்படி கருத்தாய் போதிக்க வேண்டியது அவசியமாயிருக்கின்றது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று வேதம் சொல்லுகின்றது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்ற முதுமொழியையும் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆகவே பிள்ளைகள் சிறு வயதாய் இருக்கின்ற காலத்திலேயே ஆண்டவருடைய கற்பனைகளையும் போதனைகளையும் அவர்களுடைய மனதிலே நாம் பதித்து வைப்போமானால் பசுமரத்தாணி போல அது அவர்களிலே என்றும் தங்கியிருக்கும். சிறு வயதிலே இருக்கும் பொழுதே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இரண்டு காரியங்கள்: உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு. பெற்றோருக்கு செவி கொடுத்து வாழ வேண்டியது பிள்ளைகளுடைய பிரதான கடமையாக இருக்கின்றது. பெற்றோருடைய ஆலோசனைகளும் கடிந்து கொள்ளுதலும் பிள்ளைகளுக்கு நன்மை பயக்கக்கூடியவைகள் தான். ஆகவே பிள்ளைகள் பெற்றோருக்கு செவி கொடுக்க வேண்டும், அவர்களுடைய ஆலோசனைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். தொடர்ந்து இந்த வசனம் சொல்லுகின்ற பொழுது, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. பெற்றோர் வயதாகின்ற காலத்திலே அவர்களை பரியாசம் பண்ணுகிறதோ, அவமதிக்கிறதோ, கைவிடுகிறதோ நிச்சயமாய் சம்பவிக்க கூடாது. தேவன் அதை விரும்பவும் இல்லை. ஆகவேதான் இந்த வசனம் சொல்லுகின்றது, வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. வயது சென்ற காலத்திலே அவர்களிடத்திலே பணமும் இருக்காது, உழைப்பதற்கு பலனும் இருக்காது. அவர்கள் யாரோ ஒருவருடைய அரவணைப்பிலும் ஒத்தாசையிலும் வாழ வேண்டிய நிலையில் காணப்படுவார்கள். அப்படிப்பட்ட காலத்திலே பெற்றோர் மேல் அக்கறையோடும் கரிசனையோடும் பிள்ளைகள் அவர்களை கவனிக்க வேண்டும் என்பதுதான் வேதத்தின் ஆலோசனை. நாம் நம்முடைய பெற்றோருக்கு எப்படி செவி கொடுக்கின்றோம், வயதான பெற்றோரை எப்படி கவனித்துக் கொள்ளுகின்றோம் என்பதை மனதில் சிந்தித்துக் கொள்ளுவோம். அதிலே குறைவு காணப்படுமானால் அதை சரிப்படுத்துவதற்கு முன் வருவோம். அவைகளை சரியாய் செய்து கொண்டிருப்போமானால் அடுத்த தலைமுறைக்கும் இவைகளை கற்றுக் கொடுப்போம். இது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். அந்த சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நாமும் நம்முடைய பின் சந்ததியினரும் ஆசீர்வதிக்கப்படும்படி இந்த வேத வசனங்கள் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். வேதத்தின் ஆலோசனைகளை சிறுவயது முதற்கொண்டு கருத்தாய் கற்று கை கொண்டு நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம். பின் சந்ததிக்கும் அவைகளை நாங்கள் கற்றுக் கொடுத்து அவர்களை அப்படியே உருவாக்க எங்களுக்கு கிருபை தாரும். பெற்றோரை கவனிக்கிறதற்கும் மதிக்கிறதற்கும் வேண்டிய நல்ல உள்ளத்தை எல்லாருக்கும் தரும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.